ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான Rava idli எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நமக்கு இட்லி மாவு இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம். நம்ம டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா நம்ம மாவு இட்லியை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் தயிர், நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. புளிக்காத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாங்க. ஊறினோன்னே பார்த்திங்கன்னா ரவையும் தயிரும் சேர்ந்து நல்லா நமக்கு புஷ்ஷுன்னு வந்திருக்கும். மாவே நல்லா ஊறின மாதிரி இருக்கும். இப்போ அது ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இந்த இட்லி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம நார்மலாக அந்த இட்லி ஊற்றி கொடுத்தோம்னா நிறையா குழந்தைகளுக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அந்த ரவை தயிரோடு ஊறும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இப்போ வந்து கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி, அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது நம்ம சமையல் சோடா சேர்த்துக்கலாம். சமையல் சோடாவும் உப்பும் சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த இந்த வெங்காயம் இதெல்லாம் அதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம கலந்து வச்சுருக்கிற தயிரும் ரவை மாவும் நல்லா கெட்டியாக இருக்கும். நம்ம இட்லி மாவு மாதிரி அந்த பதத்துக்கு நம்ம தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா புளிக்காத தயிராக பார்த்து சேர்த்தணும் அப்படின்னா இட்லி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப வாசமாக நல்லா இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா இட்லி கூட குழந்தைங்க பிரியமாக சாப்பிடுவாங்க. இட்லி பிடிக்காத குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இதை ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில்வர் பேனில் எண்ணெய் தடவிட்டு நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம ஸ்பூனில் எடுக்கிற மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக வருங்க. நீங்கள் நார்மல் நம்ம இது விரிச்சிட்டு துணி விரிச்சிட்டு போடுற அந்த மாதிரி பாத்திரத்துலேயும் நம்ம ஊற்றி எடுக்கலாம், நல்லாயிருக்கும். அடியில் இந்த மாதிரி முந்திரி பருப்பு வச்சுட்டு நம்ம மேலே மாவு ஊற்றிட்டோன்னா நம்ம இட்லி எடுக்கும்போது சூப்பராக இருக்குங்க. மேலே நமக்கு டாப்பிங்ஸ் முந்திரியோட ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் பாதாம் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மாவையும் ஊற்றி வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தை நான் மொதவே தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிட்டேங்க. முன்னாடியே நம்ம நல்லா தண்ணியை ஹீட் பண்ணிவிட்டு மாவு ஊற்றி வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சீக்கிரமாக இட்லி வெந்துடும். பாருங்கள், நல்லாவே நமக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றி வச்சோம் அப்படின்னா எப்போதுமே இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சீக்கிரத்தில் இட்லி ரெடி ஆயிருங்க.
இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்த்தோன்னா நமக்கு சூப்பரான Rava idly செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சைடிஷாக பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி கார சட்னியோடு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கே இந்த மாதிரி இட்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.